என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. இன்னைக்கு ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன் உனக்காக. இதுல எந்த தவளை நீ? அப்படியா? சரி, ஒரு ஊர்ல ஒரு பெரிய கிணறு ஒண்ணு இருந்துச்சு. சுமார் ஒரு நூத்தம்பது அடி ஆழமுள்ள ஒரு மிகப்பெரிய கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துல கொஞ்சம் தவளைகளும் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அப்ப ஒரு இரண்டு தவளை வெவ்வேறு இடத்துல இருந்து அங்க வந்துருச்சு. ஒரு தவளை ஆத்துல இருந்து வந்துருச்சு, இன்னொரு தவளை குளத்துல இருந்து வந்துருச்சு. மழை பெஞ்சு தண்ணி வந்ததுல எப்படியோ வழி மாதிரி வந்து தப்பக்கட்டின்னு வந்து விழுந்துருச்சு. அப்ப அந்த கிணத்து தவளை விசாரிக்குது, நீ எங்கிருந்து வந்த அப்படின்னு. அதுக்கு அந்த ஆத்து தவளை சொன்னுச்சான், நான் ஆத்துல இருந்து வந்தேன் அப்படின்னு. குளத்து தவளைகிட்ட கேட்டுச்சா, அது குளத்துல இருந்து வந்தேன்னு சொன்னுச்சான். இந்த கிணத்து தவளை சிரிச்சுச்சான். அது என்ன குளம், என்ன ஆறு, இந்த கிணத்தை விட அது பெருசோ அப்படின்னு கேட்டிருக்கு. குளத்து தவளை சொல்லியிருக்கு, இந்த கிணத்தை விட நல்லா பறந்து திரிய அந்த குளம். குளத்துல நாங்க மட்டும் இல்லை, நிறைய மீன்கள் இருக்கும், நிறைய மனிதர்கள் அங்க குளிப்பாங்க. நீ நினைக்கிற மாதிரி தான் நிறைய கால்நடைகள் அங்க தண்ணி குடிக்கும். அங்கெல்லாம் வாழ்றது கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படின்னு சொன்னுச்சான். இந்த ஆத்து தவளை சொன்னுச்சான், இந்த குளத்தை விடையும் அந்த கிணத்தை விடையும் இந்த ஆறு ரொம்ப நீளமானது, ரொம்ப ஆழமானது. நண்டு, நத்தை, உமச்சி இப்படி பல ஜீவராசிகள் அங்க இருக்கும். தண்ணீரும் ஓடிக்கிட்டே இருக்கும். நீந்துறதுக்கும் நல்லா இருக்கும். நிறைய மீன்கள், மனிதர்கள் குளிப்பாங்க, குடிப்பாங்க. அங்கெல்லாம் வாழ்றதுக்கு ஒரு சுகம் வேணும் அப்படின்னு இந்த கிணத்து தவளை பார்த்துச்சான். என்னடா இது, இந்த கிணத்தை விட ஒரு பெரிய விஷயம் இருக்குதோ அப்படின்னு இந்த ரெண்டு தவளையும் பொய் சொல்லுது. இந்த கிணத்தை விட ஒரு நிலை இருக்குமா? சத்தியமா இருக்கவே முடியாது. இந்த ரெண்டு தவளையும் பொய் சொல்லுது, நம்மளை முட்டாளாக்க பாக்குது அப்படின்னு ரெண்டு தவளையோட பேச்சையும் காதுல வாங்காம அந்த கிணத்து தவளை அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. கவனி, இந்த கிணத்து தவளை எந்த தவளையோடைய பேச்சையும் தன்னோட காதுல வாங்கல. அது அதோட வேலையை செய்யறதுக்கு கிணத்துக்குள்ள நீந்தி போயிருச்சு. இந்த கிணத்து தவளை மாதிரி நீ இருக்கிறது நல்ல விஷயம்தான், தவறு கிடையாது. கவனி, அதுவே கிணத்து தவளையா மட்டும் இருந்துடக்கூடாது. சொல்றதுல உண்மை இருக்கா? உன்னை சுத்தி உலகம் எப்படி இருக்கு? நீ மட்டும் இங்கேயே இருக்கிறியே, வெளி உலகத்துக்கு வரணும். அந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு நீ பார்க்கணும். உண்மையிலேயே இந்த உலகத்தை விட அந்த உலகம் பெருசா இருக்கா, அங்க மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மூளையிலேயே முடங்கி கிடக்காம எந்திரிச்சு வெளியில வா. இந்த உலகத்தை பாரு, இந்த மக்களை பாரு. இங்க எப்படிப்பட்ட மனிதருக்கு நடுவுல நீ இப்படி அப்பாவியா வாழ்ந்துகிட்டே இருக்க அப்படிங்கிறத பாரு.
அடுத்தவங்க சொல்றத நீ ஏத்துக்க வேண்டாம். உனக்குன்னு கடவுள் மூளைய கொடுத்திருக்காரு. அந்த மூளை என்ன அப்படிங்கிறத பாரு, யோசி, அது எப்படிப்பட்டதுன்னு செயல்படு. சரியா? எது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நீ யோசிச்சாதான் அது தெரியும். சரியா? அதை விட்டுட்டு எதையுமே யோசிக்கல, எதையுமே காதுல போட்டுக்க கூடாது அப்படின்னு இருந்தா அப்படின்னா கடைசி வரைக்கும் நீ இந்த கிணத்து தவளையா இருக்க வேண்டிதான். நான் சொல்றது உனக்கு புரியுது தானே? முன்னேறி வந்து இந்த உலகத்தை பாரு. அல்லாஹ் மாலிக்.